எனக்கு எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. எனக்கும் டிராகனுக்கும் பல்லவிக்கும் கிடைக்கிற இந்த அன்பும் ஆதரவும் மிகையான உணர்வு. தியேட்டரில் நீங்கள் எனக்கு அடிக்கிற விசிலாக இருக்கட்டும், இன்ஸ்டால என்னோட டேக்ஸ், எடிட்ஸ், ஷேர்ஸ், ஸ்டோரிஸ் இருக்கட்டும், மற்றும் அழகான கமெண்ட்ஸ்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நான் தமிழ் பொண்ணு இல்லை, எனக்கு தமிழ் சரியாக பேச வராது. ஆனால் நீங்கள் எனக்கு கொடுக்குற அன்பு it's priceless. நான் நம்பிக்கிறேன் இந்த அன்பு நான் என் படங்களில் மூலியமாக உங்களுக்கு திருப்பி தருவேன் மற்றும் உங்களை பெருமைப்படுத்துவேன். నేను తెలుగు నేర్చుకుంటా. మీ అందరికీ ప్రేమకి చాలా చాలా thanks. మీరు నన్ను పెద్ద గుండాలు స్వాగతంలో చేశారు. మీరు ప్రేమకి చాలా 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 స్పెషల్. త్వరలో టాలీవుడ్లో వస్తున్నా. Everyone is appreciating my work, everyone is loving me on screen. What else I can ask for than this? So once again, thank you so much. I love you guys, and I will see you again in the theaters. Thank you.